வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் காட்டுத்தீ, பிரெஞ்சு வானத்தில் தென்பட்ட புகை. சுவிஸில் இன்ஸ்டா பதிவினால் சிறைக்கு சென்ற இளைஞன். நெதர்லாந்து அரசாங்கம் வீழ்ந்தது. ரஷ்ய பாலம் மீது தாக்குதல், 1100 கிலோ குண்டுகளை பயன்படுத்திய உக்ரைன். நடுவானில் கழிப்பறையில் நிர்வாணமாக நின்ற விமான சிப்பந்தி கைது. இத்தாலியின் மவுண்ட் எட்னா எரிமலை வெடித்தது. துருக்கியை தாக்கிய நிலநடுக்கம், இளம்பெண் பலி, 12 பேர் காயம். இனி விரிவான செய்திகள். கனடாவில் காட்டுத்தீ, பிரெஞ்சு வானத்தில் தென்பட்ட புகை. பிரான்சின் வடமேற்கு எல்லையில் வானத்தில் சிறிய மஞ்சள் நிற புகை மண்டலம் ஒன்று தென்பட்டது. அந்த புகை 4000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கனடாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயின் புகை என ஆச்சரியமான தகவல் சொல்லப்படுகிறது. கனடாவில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் காட்டுத்தீ ஏற்பட்டு கிட்டத்தட்ட 2 லட்சம் ஹெக்டேயர்கள் எரிந்து சாம்பலாகியுள்ளன. லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை வானிலை மையம் ஒரு தகவலை தனது எக்ஸ் தள கணக்கில் வெளியிட்டது. அதில் பிரான்சின் 2 நகர் பகுதியில் எடுக்கப்பட்ட புகைப்படம் வெளியாகியது. சூரிய அஸ்தமனத்தின் போது வானத்தில் மெல்லிய படை போன்ற மஞ்சள் நிற புகை பரவி இருந்தது எனவும் அது கனடாவில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக ஏற்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டது. கனடாவில் ஏற்பட்ட புகை பிரான்சில் தென்பட்டது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. புகையினை காற்று இழுத்து வந்ததாகவும் மிகவும் உயரத்தில் அவை தென்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அட்லாண்டிக் கடலின் மீதும் வட அமெரிக்கா பிராந்தியங்கள் மீதும் இந்த கனடா புகை ஆக்கிரமித்துள்ளது. சுவிஸில் இன்ஸ்டா பதிவினால் சிறைக்கு சென்ற இளைஞன். சுவிஸில் ஆபத்தான வேகத்தில் வாகனம் ஓட்டிய இளைஞர் இன்ஸ்டாகிராம் பதிவினால் சிறை தண்டனையை பெற்றுள்ளார். மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டிய நெடுஞ்சாலையில் 23 வயதான அந்த நபர் 184 கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்துள்ளார். அந்த காட்சி படமாக்கப்பட்டு ராப் இசையுடன் சேர்த்து இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றப்பட்டது. இந்த வீடியோவை அடையாளம் தெரியாத ஒருவர் வெற்றிக்கான் நகர காவல்துறைக்கு அனுப்பினார். பின்னர் அவர்கள் விசாரணையை தொடங்கி சந்தேகத்திற்குரிய ஓட்டுநரை அடையாளம் கண்டு கைது செய்துள்ளனர். கொசோவோவைச் சேர்ந்த அந்த இளைஞனுக்கு நீதிமன்றம் 18 மாத சிறை தண்டனை விதித்தது. அதில் 8 மாதங்கள் கட்டாயம் சிறை தண்டனையும் மீதமுள்ள 10 மாதங்கள் 4 ஆண்டுகளுக்கு இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 8000 பிராங்குகள் நடைமுறை செலவுகள் விதிக்கப்பட்டன. இருப்பினும் அந்த இளைஞனை நாடு கடத்த உத்தரவிடப்படவில்லை.
நெதர்லாந்து அரசாங்கம் வீழ்ந்தது. நெதர்லாந்தின் வலதுசாரி கூட்டணி அரசாங்கம் வீழ்ந்தது. வலதுசாரி அரசியல்வாதி கிரீட் வில்லட்ஸ் கூட்டணியில் இருந்து விலகியதால் கூட்டணி கலைந்துவிட்டது. திடீர் தேர்தல் நடக்கும் சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. கூட்டணியில் இருந்த மற்ற கட்சிகள் குடியேற்றத்துக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று வில்லட்ஸ் குறை கூறினார். ஆனால் பிரதமர் டிக் ஸ்கோஃப் அதை மறுத்துள்ளார். மாறாக வில்லட்ஸ் பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டதாக அவர் குற்றம் சாட்டினார். ஐரோப்பாவில் வலதுசாரி அரசியல்வாதிகளுக்கு ஆதரவு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குடியேற்றம், வாழ்க்கை செலவினம் ஆகிய காரணங்களால் அவர்களுக்கு ஆதரவு கூடுகிறது என நம்பப்படுகிறது. வில்லட் சிரியாவிலிருந்து வந்த அகதிகளை சிரியாவுக்கு திருப்பி அனுப்புமாறும் வேறு அகதிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது எனவும் அண்மையில் கூறினார். இதற்கு முன் 2016ஆம் ஆண்டில் வில்லட்ஸ் மொரோக்கோவை சேர்ந்தவர்களுக்கு எதிராக வெறுப்பை தூண்டியதாக குற்றம் சாட்டப்பட்டது. ரஷ்ய பாலம் மீது தாக்குதல், 1100 கிலோ குண்டுகளை பயன்படுத்திய உக்ரைன். ரஷ்யாவையும் கிரைமிய தீபகற்பத்தையும் இணைக்கும் பாலத்தை தாக்கியதாய் உக்ரைன் கூறியுள்ளது. நேற்று அதிகாலை கடலுக்கு அடியில் மொத்தமாக 1100 கிலோகிராம் எடையுள்ள வெடிகுண்டுகளை பயன்படுத்தி பாலத்தின் தூண்களை சேதப்படுத்தியதாக அது கூறியது. 19 கிலோமீட்டர் நீளமுடைய அந்த பாலத்தை உக்ரைன் ஏற்கனவே 2022, 2023 ஆண்டுகளில் இருமுறை தாக்கியது. நேற்றைய தாக்குதலுக்கு கடந்த சில மாதங்களாக தயாராகி வந்ததாக அது குறிப்பிட்டது. வாகனங்களும் ரயில்களும் செல்லக்கூடிய அந்த பாலம் இதற்கு முன் ரஷ்ய படைகள் தளவாடங்களை கொண்டு செல்ல பயன்படுத்திய முக்கியமான பாதையாக திகழ்ந்தது. நடுவானில் கழிப்பறையில் நிர்வாணமாக நின்ற விமான சிப்பந்தி கைது. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமான சிப்பந்தி ஒருவர் கழிப்பறையில் நிர்வாணமாக ஆடிக்கொண்டிருந்ததாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. விமானம் பறந்து கொண்டிருந்த போது சம்பவம் நடந்தது. அவர் போதைப் பொருள் உட்கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. விமானம் சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து லண்டனுக்கு சென்று கொண்டிருந்தது. அப்போது பயணிகளுக்கு உணவு வழங்க வேண்டிய சிப்பந்தியை காணவில்லை. பிறகுதான் அவர் கழிப்பறையில் நிர்வாணமாக ஆடிக்கொண்டிருந்தது தெரிய வந்தது. பயணிகள் தூங்குவதற்கு வழங்கப்படும் சட்டையை அவருக்கு அணிவித்து அவரை அமர வைத்தனர் சக ஊழியர்கள். பிறகு எஞ்சிய 10.5 மணி நேரம் அவர் அதே இடத்தில் அமர்ந்திருந்தார். விமானம் தரையிறங்கியதும் அந்த 41 வயது ஆடவரை காவல்துறை கைது செய்தது. இத்தாலியின் மவுண்ட் எட்னா எரிமலை வெடித்தது. இத்தாலியில் உள்ள மவுண்ட் எட்னா எரிமலை வெடித்துள்ளது. சாம்பல், எரிவாயு, கற்களை அது கருமேகங்களாக கக்கியது. எரிமலை இருக்கும் பகுதிக்கருகே அதிர்வுகள் உணரப்பட்டதாக நேற்று தகவல் வந்தது.
உள்ளூர் நேரப்படி நண்பகல் வாக்கில் அது திடீரென வெடித்தது ஆச்சரியம் அளித்ததாக சுற்றுப்பயணிகள் கூறினர். சிலர் படம் பிடிப்பதற்காக எரிமலை இருந்த பகுதிக்கு விரைந்தனர். யாரும் காயமடையவில்லை. எரிமலை வெடிப்பால் அக்கம் பக்கம் வாழும் மக்களுக்கு ஆபத்தில்லை என்று அதிகாரிகள் நம்புகின்றனர். சூடான எரிமலை சாம்பல், கல், வாயு ஆகியவை சேர்ந்து வெளியாகும் நிகழ்வு புரோகிளாஸ்டிக் ஃப்ளோ என்று அழைக்கப்படுகிறது. அது மிகவும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. முன்னெச்சரிக்கையாக அந்த இடத்தை தவிர்க்கும்படி இத்தாலிய குடிமை தற்காப்பு படை சுற்றுப்பயணிகளை கேட்டுக்கொண்டது. விமானங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சாம்பல் மேகம் 6 கிலோமீட்டர் உயரத்தை எட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. அருகில் உள்ள கட்டானியா விமான நிலையம் இன்னும் திறந்துள்ளது. சிசிலி தீவில் உள்ள எட்னா எரிமலை ஐரோப்பாவிலேயே ஆகப்பெரிய வெடிக்கக்கூடிய எரிமலையாகும். ஒவ்வொரு ஆண்டும் அது பலமுறை வெடிக்கிறது. 2700 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அது பற்றிய தகவல்கள் உள்ளன. துருக்கியை தாக்கிய நிலநடுக்கம், இளம்பெண் பலி, 12 பேர் காயம். துருக்கியின் கடலோர நகரத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக பேரிடர் குழு மேலாண்மை குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த குழு வெளியிட்ட தகவலில், துருக்கியின் கடலோர நகரத்தில் 5.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது அங்குள்ள குடியிருப்பாளர்களிடையே பீதியை ஏற்படுத்தியது. நிலநடுக்க பீதியினால் வீட்டின் ஜன்னல் மற்றும் பால்கனிகளில் இருந்து மக்கள் குதித்தனர். இதனால் 12க்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்தனர். அதில் இளம்பெண் ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். இந்த நிலநடுக்கமானது இன்று அதிகாலை 2:17 மணிக்கு ஏற்பட்டதாகவும் இது மத்திய தரைக்கடலில் மையம் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரேக்க தீவான ரோட்ஸ் உள்பட அண்டை பகுதிகளிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. துருக்கி உள்துறை அமைச்சர் அலி எர்லிகாயா வெளியிட்ட எக்ஸ் பதிவில், நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட பயத்தில் 14 வயது சிறுமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட வழியிலேயே உயிரிழந்தார். இளம்பெண்ணுக்கு முன்னதாக உடல்நிலையில் பாதிப்பு இருந்ததா என்பது தெரியவில்லை. நிலநடுக்க பீதியில் ஜன்னல் பால்கனிகளில் இருந்து ஏராளமானோர் குதிக்க தொடங்கியதால் சுமார் 70 பேர் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.